அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒருவருடைய எச்சில் கேன்சர் நோயை குணப்படுத்த மருந்து உள்ளது என்று சொன்ன நீங்கள் நம்புவீர்களா? ஆம், நம்பித்தான் ஆக வேண்டும். நம்முடைய எச்சில் ஸ்டெம் எனும் ஒரு செல் இருக்கின்றது. அந்த ஸ்டெம் என்ற செல் பல்வேறு வகையான செல்களாக மாறக்கூடிய திறன் கொண்டவை. எச்சில் இருக்கக்கூடிய இந்த ஸ்டெம் என்கின்ற செல் இரத்த புற்றுநோயை குணப்படுத்தக்கூடிய மருந்தாக இருக்கின்றது. இரத்த புற்றுநோயை குணப்படுத்த வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு இன்று புதியதோர் இணையதளம் திறக்கப்பட்டு அதனூடாக எச்சிக்களை தானம் செய்து இரத்த புற்றுநோயாளர்களுக்கு உதவுகின்ற என்ற ஒரு செயல் இன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இந்த எச்சில் பற்றி 1445 ஆண்டுகளுக்கு முன்பே இஸ்லாமிய மார்க்கம் சொல்லிவிட்டது என்றால் நம்ப முடியுமா? ஆம், இஸ்லாமிய மார்க்கத்தின் கடைசி தூதரான முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சில் பற்றி ஏற்கனவே சொல்லியிருக்கின்றார்கள். இஸ்லாமிய மார்க்கத்தின் சகன் சாப்பாடு என்ற ஒரு முறை இருக்கின்றது. பெரிய தட்டில் உணவை போட்டு 4-5 நபர்கள் ஒன்றாக ஒரு தட்டில் சாப்பிடும் முறை இந்த விடயத்தை உணர்த்துவதாகவே இருக்கின்றது. ஒருவருடைய உணவு இருவருக்கு போதுமானதாகும், இருவரின் உணவு 4 பேர்களுக்கு போதுமானதாகும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை பற்றி சொல்லியிருக்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு ஆட்டிலிருந்து பால் கறந்து கொடுக்கப்பட்டது. அந்த பாலை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குடித்தார்கள். பிறகு அவர்களுடைய இடது பக்கத்தில் இருந்த அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு வலது பக்கத்தில் இருந்த கிராமவாசி ஒருவருக்கு தாம் அருந்திய பாலில் மிச்சத்தை வலது பக்கத்தில் இருந்த அந்த கிராமவாசிக்கு கொடுத்துவிட்டு அவரும் அதிலிருந்து குடித்துவிட்டு வலது பக்கத்தில் இருப்பவர்களுக்கும் கொடுங்கள் என்பதாக சொன்னார்கள். அந்த பாலை சிறிது சிறிதாக அனைவரும் குடித்தார்கள் என்பதாக ஹதீஸ் காணப்படுகின்றது. ஒருவருடைய எச்சில் இன்னொருவருக்கு நோய் நிவாரணம் என்பதை 1445 வருடங்களுக்கு முன்பே இஸ்லாமிய மார்க்கம் உலகுக்கு சொல்லிவிட்டது. ஆனால் இன்றைய அறிவியல் விஞ்ஞானம் இப்பொழுதுதான் இதனை கண்டுபிடிக்கின்றது. அறிவியல் மற்றும் விஞ்ஞானத்தை மிஞ்சும் அளவிற்கு இஸ்லாமிய மார்க்கத்தின் திறனை இஸ்லாமிய மார்க்கத்தின் நிறைய விஷயங்கள் கொட்டி கிடக்கின்றது. அதைத்தான் காலத்திற்கு தகுந்தால் போல் அறிவியல் உலகம் சொல்லிக் கொண்டிருக்கின்றது என்பதுதான் உண்மையான விஷயமாகும்.